ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கொடிக்கு காய் பாரமா.
இருளில் உறங்கும் தாவரங்கள். பூமியில் வாழும் மனிதர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் உறக்கம் என்பது ஒவ்வொரு நாளும் கட்டாயமாக தேவைப்படும் ஒரு அம்சமாக இருக்கின்றது. சூரிய குடும்பத்தில் பூமி சுற்றி வரும் ஒரு நாளின் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் பகல், இரவு, வெப்பநிலை ஆகிய அனைத்தும் உயிரினங்களில் பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அவைகளின் உணவு, உழைப்பு, உறக்கம் முடிவு செய்யப்படுகின்றது. இதனை சர்க்கேடியன் கடிகார சுழற்சி முறை என அழைக்கின்றோம். இந்த சர்க்கேடியன் கடிகார முறை அனைத்து தாவர வகைகளிலும் பதிவு செய்யப்பட்டு அவைகளும் பகல், இரவு, வெளிச்சம், வெப்பம், குளிர் முதலியவைகளுக்கு ஏற்ப தமது வளர்சிதை மாற்றத்தை பின்பற்றுகின்றன. இதன் அடிப்படையில் மனிதர்கள் மற்றும் விலங்குகளைப் போல மரங்களும் தாவரங்களும் உறங்குவது இயலாது என்றாலும் அவைகளும் இரவில் ஓய்வு கொள்கின்றன என்பதே அறிவியல் உண்மை. இதனை நெக்டினாஸ்டி எனும் தூக்க இயக்கம் என அழைக்கின்றனர். சில வகை தாவரங்கள் இந்த தூக்க இயக்கத்தின் போது தமது இலைகளையும் பூ இதழ்களையும் மூடி வைத்து அல்லது தளர்வாக தொங்கவிட்டு உறங்கி ஓய்வெடுக்கின்றன. பகலில் வெளிச்சம், வெப்பம் ஆகியவை தாவரங்களின் மேல் விழுவதும் இரவில் வெளிச்சமும் வெப்பமும் இல்லாமல் இருப்பதும் அவைகளின் சைட்டோகுரோமோஸ் ரசாயன மூல கூறுகளில் பதிவு செய்யப்பட்டு சர்க்கேடியன் கடிகாரமானது இலைகள் மற்றும் மலர்களின் காம்புகளில் பராமரிக்கப்படுகின்றது. இரவு நேரம் வந்ததும் வெளிச்சமும் வெப்பமும் குறைவதால் இலைகளின் காம்புகளில் உள்ள உயிரியல் கடிகாரம் தூண்டப்பட்டு அந்த இலைகள் மூடிக்கொள்வதால் தாவரங்கள் உறக்கமும் ஓய்வும் பெறுகின்றன. கடும் வெயிலிலும் இதே நடைமுறையை தாவரங்கள் கடைபிடிக்கின்றன. இதன் மூலமாக தேவையற்ற நேரத்தில் தனது வளர்சிதை மாற்றத்தை தவிர்த்து ஓய்வும் உறக்கமும் பெற்று புத்துணர்ச்சி பெற்றுக் கொள்கின்றன என்பதே அறிவியல் கூறும் உண்மை ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.